இந்தியாவில் ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி Kasmir பெஹல்காமில் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அத்துடன் இருபதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு உலகம் முழுவதிலுமிருந்து கடும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மாநில முதல்வர்களுக்கு பாகிஸ்தானியர்களை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் வெளியேற்றும்படி தொலைபேசி மூலம் அறிவுறுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடத்தப்பட்ட புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நடந்த மிக கொடிய தாக்குதலாக கருதப்படுகிறது. ஜம்மு Kasmir பெஹல்காம் படுகொலையை தொடர்ந்து அங்கு பதுங்கியுள்ள பயங்கரவாதிகளை தேடி அழிக்கும் நடவடிக்கையை பாதுகாப்பு படையினர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் ஏழு வீடுகள் வெடித்து தகர்த்து தரைமட்டமாக்கப்பட்டன. மேலும் பயங்கரவாதிகளின் ஸ்லீப்பர் செல்லாக இருந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் சுற்றுலா தலத்தில் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான எல்லையில் போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு உறவுகளை மத்திய அரசு துண்டிப்பதாக அறிவித்துவிட்டது. பாகிஸ்தானும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சிம்லா ஒப்பந்தத்தை கைவிடுவதாக அறிவித்தது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே போர் மூளும் என்கின்ற பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் பதுங்கியிருக்கும் பயங்கரவாதிகளை தேடி கண்டுபிடித்து அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் கடந்த சில நாட்களாக பயங்கரவாதிகள் கண்டறியப்பட்டு அவர்களது வீடுகள் வெடிவைத்து தகர்க்கப்பட்டும் வருகின்றன. மேலும் அனந்த்நாக் உள்ளிட்ட பல பகுதிகளில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளின் ஸ்லீப்பர் செல்லாக பதுங்கியிருந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். பெஹல்காம் கொலையாளிகள் குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு இருபது லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரில் வீடு வீடாக பயங்கரவாதிகளை தேடி கண்டறியும் நடவடிக்கையை பாதுகாப்பு படையினர் மும்முரமாக தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனிடையே ஜம்மு Kasmir யூனியன் பிரதேசத்தின் சட்டசபை சிறப்பு கூட்டம் நாளை நடைபெறுகிறது. இந்த சட்டசபை கூட்டத்தில் பெஹல்காம் படுகொலைகளுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஜம்மு Kasmir சட்டசபையை கூட்டுவதற்கான உத்தரவை ஆளுநர் பிறப்பித்திருக்கிறார். மேலும் நாடு முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் கணக்குகளை எடுத்து வருகிறது. தென் மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. இந்தியாவுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பதிவிடப்படுவோரின் தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. இதில் சில தனியார் நிறுவனங்களும் இணைந்து செயல்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் நடவடிக்கை மற்றும் இந்திய ராணுவத்தை குறித்து பேசுவோரின் பின்புலங்கள் குறித்தும் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் என்றால் அந்த அரசியல் கட்சிக்கு எங்கிருந்து நிதி வருகிறது குறித்தும் சல்லடை போட்டு சேகரித்து வருகிறார்கள். இந்தியாவுக்கு எதிராக பேசுவோரை உடனடியாக கைது செய்தால் ஸ்லீப்பர் செல்கள் உஷாராகி விடுவார்கள். இருந்தாலுமே இந்த முறை கைது நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. கட்சியின் பெயரை பேசினால் கட்சியை தடை செய்யவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆடவிட்டு வேடிக்கை பார்க்கவில்லை, வேட்டைக்காக காத்திருக்கிறது இந்திய ராணுவம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.